Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், ஜாலியாக இருப்பீங்க. ஏஜ் ஃபிஃப்டி தேர்ட்டி ஃபோரில் ஜெயிச்சிட்டோம் பதினாறு பாயிண்டில். Brilliant performance. ஏன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் மட்டும் தான் சிக்ஸ் ஃபைவ் அவங்க ஒரு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க. த்ரூ அவுட் அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்களா. ஸ்பெஷலி செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ப பத்து பாயிண்ட் லீடு, பத்து பாயிண்ட் லீடு, பத்து பாயிண்ட் லீடு, கடைசியில் பதினாறு பாயிண்ட் லீடில் ஜெயிச்சிட்டோம். Brilliant team effort. நான் எப்பவும் சொல்கிறது தான், டிஃபென்ஸ் வின் you tournament. இன்றைக்கி பாருங்கள், டிஃபென்ஸை கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு பாயிண்ட் எடுத்தாங்க டோட்டல். அவங்க சைடில் ஏழே ஏழு டிஃபென்ஸ் பாயிண்ட் தான் நினைக்கிறேன் யூ மும்பாட்ட. பட் ஓவரால் ஆஸ் யூஷுவல் நரேந்தர் பதிமூணு பாயிண்ட், அஜிங்க்யா பவார் ஒம்பது, இமான்ஷு அஞ்சு, சாகர் நாலு, சாஹில் நாலு, அபிஷேக் அபிஷேக் நாலு, மோஹித் மூணு. இதே செவனோட தான் போவாங்கன்னு சொன்னேன். மோஸ்ட்லி இதே செவனோட தான் போனாங்க. Very good decision. வேற யூ மும்பா பார்த்தீங்கன்னா குமான் சிங்கே ரொம்ப நம் நம்பிட்டு இருக்கு. நம்பர் ஒன் ரைடிங் யூனிட் அவங்க இந்த சீசன்லேயே. பட் சாப் அண்ட் சேஞ்சிங் நிறைய பிளேயரை மாற்றிட்டே இருந்தால் அந்த பிரச்சனை தான். அதுக்கேற்ற மாதிரி அவங்க கேப்டன் சுரேந்தர் சிங் அவர் அவர் வந்து எல்லா பொசிஷன்லையும் இருக்கார். அவர் மேட்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே அவரும் சாகரும் பேசினாங்க. அந்த வீடியோ அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். அதுலேயே சொல்கிறாரு, நான் எல்லா இடத்துலையும் ஃபீல்டு எல்லா இடத்துலையும் டிஃபெண்ட் பண்ண முடியும், யார் அவுட் ஆனாலும் எங்கே வேணா போய் நான் நின்று பிடிக்க முடியும். அதுதான் பே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஒரு இடமா இல்லாமல் எங்கே இருப்பார் ஏது இருப்பார்னு அவரே மறந்துட்டார். அஜிங்க்யா பவாரே சூப்பர் சூப்பர் டேக்கிள் பண்ணாங்க அவங்க. பத்தாவது நிமிஷம் நினைக்கிறேன் ரெண்டு பாயிண்ட் கிடச்சிது. ஜஃபர் தானிஷ் ஒரு மூணு பாயிண்ட் சூப்பர் ரைடு எடுத்தார். வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் தேர்ட்டி செகண்டில் அவங்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு பாயிண்ட் ஏறிடுச்சு. செகண்ட் ஹாஃபில் சொல்கிறேன், அப்போ தான் பக்குன்னு ஆச்சு. டிஃப்ரென்ஸ் ஏழு எட்டு தான் இருந்தது. But again time and again Narender proved why is best. எடுத்தோடனே ஒரு போனஸ் எடுத்தார். அப்புறம் அஜிங்க்யா பவார் அவுட் ஆனார். அப்புறம் ஒரு போனஸ், அப்புறம் பேக் டிக்கில் ஒரு பாயிண்ட் எடுத்தாரோ. மெயினாக மேட்ச் எங்கே கான்ஃபிடன்ஸ் கிடச்சுன்னா மூணாவது ரைடு ஹிமான்ஷு வந்து சூப்பர் ரைடு எடுக்கிறாருங்க. ஒரு போனஸ் பிளா பாயிண்ட் ப்ளஸ் மூணு பேர் அவுட் பண்ணார் பாருங்க. That was a very very important moment, crucial moment. அந்த மூணு பாயிண்ட் அங்கேருந்து தான் கான்ஃபிடன்ஸ் வந்தது. நரேந்தர் டேக்கிள்லாம் பண்ணுறாரா பாருங்க. அந்த பதிமூணு பால் ரெண்டு டேக்கிள் பாயிண்ட் வேறு எடுத்தார். Super habit of winning. ஒரு வின்னிங் ஜெயிச்சுன்னா அந்த ஹேபிட் அப்படியே கண்டினியூ பண்ண பண்ணோம். மூணு ஹேட்ரிக் ஜெயிச்சோம். இப்போ நாலாவது மேட்ச் லைனாக ப்ரிவில நான் சொன்ன மாதிரியே தான் அதே செவனோட போவாங்க, அதே செவனோட போனாங்க. யூ மும்பாவை அடிப்போம், ஜம்ப் பண்ணுவோம் செவன்த் பொசிஷனுக்கு. அதே மாதிரி ஜம்ப் பண்ணிட்டோம். நேற்று நான் ரிவ்யூ போடும்போதே நான் சொன்னேன் பெங்களூர் புல்ஸ் அனிமா தோத்துறோம் இவங்ககிட்ட ஜெய்ப்பூர்கிட்டன்னு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி தான் ஆச்சு. எல்லாமே நமக்கு சாதகமாக போச்சு. அதான் சொன்னேன், இந்த ஜெயிச்ச நாலு மேட்சும் இந்த இந்த டோர்னமெண்ட்டில் நாலு மேட்ச் ஜெயிச்சது பாருங்கள். பதினாறு பாயிண்ட் வர்சஸ் புனே பாட்னா பைரேட்ஸ், பதினேழு வர்சஸ் பெங்களூர் புல்ஸ், இருபத்தஞ்சு வர்சஸ் தெலுங்கு டைட்டன்ஸ், பதினாறு வர்சஸ் you Mumbai. நீங்கள் ஜெயிச்சது எல்லாமே பிக் வின். ஒரு பாயிண்ட் கூட எதிர் டீம் கொடுக்கலன்னு என்ன அர்த்தம்? Playing as a unit. Sagar ultimate our lead பண்ணதாட்டும் இன்னைக்கு கோச் ரொம்ப அனிமேட்டடாக இருக்குது. வெளிலேருந்து சத்தம் எங்கேயோ கேட்குது, அபிஷேக்லாம் சத்தம் போடுறாரு. கோச் காரணம் அதை பற்றி நான் நிறைய பேசுகிறேன் பேசியிருக்காங்க. டிஃபென்ஸ் தான் நான் எதுக்கு ரொம்ப புகழ்றேன்னா, கிரிக்கெட்டில் கூட பவுலர் வின் டோர்னமெண்ட். அதே மாதிரி டிஃபென்ஸ்னால தான் குமன் சிங் அஞ்சு வாட்டி வெளில உட்கார வச்சிட்டாங்க. அவர் தான் ஒன்லி மெயின் ரைடர், நூற்றி ஐம்பது பாயிண்ட் கிட்ட எடுத்தவர். அவரை தூக்கி வெளில வச்சதுனால அஞ்சு வாட்டி வெளில ஆகணும்னா ரிவைவ் ஆகணும், இல்லை ஆல் அவுட் ஆகி வரணும். ஆல் அவுட் சொல்ல வேண்டும். நம்ம கிட்டத்தட்ட மூணு ஆல் அவுட் அவங்கள பண்ணி விட்டுட்டோம். That was a very ரெண்டு ஆல் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறேன். Eighth minute and twenty first minute and super performance. டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா ராக் சாலிட் டிஃபென்ஸ்னு சொல்லலாம். டேக்கிள் ஆகட்டும், செயின் டேக்கிள் ஆகட்டும், எக்ஸலண்ட். ஆங்கிள் ஹோல்ட் பிடிக்கிறதாகட்டும், டேஷ் அபிஷேக் ஒன்று பிரமாதமாக பண்ணார். ரெண்டாவது தான் கொஞ்சம் மிஸ் ஆச்சு. பட் கன்சிஸ்டன்சி, டிபெண்டபிலிட்டி ரொம்ப முக்கியம் டிஃபென்ஸில். அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க தான் எதிர் ரைடர் அவுட் பண்ண முடியும். அது ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நம்ம ஒம்பது டேக்கிள் பாயிண்ட்டு, செகண்ட் ஹாஃப்லேயே கிட்டத்தட்ட ஒம்பது டேக்கிள் பாயிண்ட்டு. அண்ட் பிளாக் பண்ணுறதாகட்டும், பிளாக் பின்னாடிலேருந்து பிளாக் பண்ணுறது, கடைசியில் சாயல் குலி அப்படியே தூக்கி பின்னாடி தூக்கி அப்படியே உப்பு மூட்டை தூக்கி போகிற மாதிரி போட்டார். அபிஷேக் ஒரு வாட்டி முதுகுல சுமந்த மாதிரி உப்பு மூட்டை மாதிரி தூக்கி வச்சுட்டார் ஒரு பிளேயரை. எல்லாரும் ஜாலியாகவும் யுனைடெடாகவும் விளையாண்டாங்க. அபிஷேக்கோட dash was very nice. Throughout இருந்தாங்க. யாரும் சப்ஸ்டியூட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏதாவது பண்ணியிருந்தாங்களா சொல்லுங்க நீ என்கிட்ட, சரியாக ஞாபகம் இல்லை. அதே ஏழு பிளேயர் தான் கண்டினியூவாக விளையாடிட்டு இருந்தது. அண்ட் தலைவாஸோட பதினேழு tackle point is very very crucial. Kumar Singh அவங்களுக்கு பதிமூணு, ஜஃபர் தானிஷ் எட்டு, விஸ்வநாத் ஒரு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. ஜெய் பகவான் சப்ஸ்டியூட்டாக வந்து ரெண்டு பாயிண்ட் தான். சண்முகம் அவர் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு. அண்ட் சுரேந்தர் சிங் அவங்க கேப்டனே ஜீரோ தான். கேப்டனே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும்போது நம்முடைய பிட்டு ஒரு மூணு, அப்புறம் சோம்பீர் ஒன்று, அப்புறம் சிவநாத் தாக்கூர்னு ஒருத்தர் வந்தார், அவர் கொஞ்சம் பாயிண்ட் எடுத்தாரா எடுக்கலன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் and first time four in row ஜெயிச்சது கான்ஃபிடன்ஸ் ஹை ஆகும். சூப்பர் டேக்கிள் நம்ம நான் ப்ரிவியூல சொல்லியிருந்தேன், நீங்கள் நல்லா சூப்பர் டேக்கிள் பண்ணுங்கள், எதிர் போய் சூப்பர் டேக்கிளில் மாட்டிக்காதீங்கன்னு. ஒரு வாட்டி அஜிங்க்யா பவரை போட்டு அப்படியே சா சாக்கு புளிகிற மாதிரி புளிஞ்சாங்க. கடைசியில் அப்படியே கிட்டக்க வந்துட்டார். பட் முடியல. அதே மாதிரி நரேந்திர ஒரு வாட்டி ரொம்ப நல்லா ட்ரை பண்ணார். எல்லாருமே மல்டி பாயிண்ட் ரைடு எடுத்தாங்க, ரே போனஸ் பாயிண்ட்லாம் நிறைய எடுத்தாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் த்ரூ அவுட்டாக பத்து பாயிண்ட் லீடு வச்சதான் எப்போதும் கடைசியில் வந்து விட்டுருவோம். அந்த கடைசியில் டைம் வேஸ்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது எல்லாரும் கற்றுக்கிட்டாங்க. இப்போ அஜிங்க்யா பவர் ஒரு சூப்பர் ரைடு எடுத்தார், அதில் ஃபெயில் ஆனார். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? கடகடன்னு பேச சில பாயிண்ட்லாம் மிஸ் ஆயிருக்கும். ஜஃபர் தானிஷ் எம்டி ரைட் வந்தார் எடுத்த உடனே. மகேந்தர் சிங் ஏன் அவங்க இன்னும் விளையாட வைக்கலன்னு தெரியல, இன்ஜுரி என்னன்னு. அவர் ஒரு நல்ல defender. And number one ranking team commentator சொல்லிட்டு இருந்தார், நம்பர் ஒன் ரேங்கிங் டீம்னா அது you Mumba தான், நம்பர் ஒன் ரைடிங் டீம்னா நம்மள தான் சொல்லணும். ஏன்னா டாப்பில் திருப்பி சாகர் ஆரஞ்சு பாயிண்ட் வந்துச்சு, டாப்பில் சாகர் சாயல் குலியா எல்லாருமே ஃபிஃப்டி ப்ளஸுக்கு மேலே பாயிண்ட் போயிட்டாங்க. பயணம் தான் வெற்றிங்கிறது, பயணம், முற்றுப்புள்ளி இல்லை. போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்குது. தான் ஜெயிச்சாச்சு, நாற்பது பாயிண்ட் வந்துட்டோம், செவன்த் பொசிஷன். ஒன்று ஒரு பொசிஷன் தான் ஜம்ப் பண்ணணும் மேலே. இன்னும் இருக்குது ஆறு மேட்ச் இருக்குது, பாப்பா என்ன ஆகும்னு. அண்ட் கண்டிப்பாக கான்ஃபிடன்ஸ் இருக்கும். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்துலேயும் பாடிட்டு தான் இருக்கேன் நான். அண்ட் சுரேந்தர் எவ்ரி டைம் இங்கேயும் அங்கேயும் மாறிட்டு இருந்ததை இது கிரிக்கெட்டில் பேட்டிங் பண்ணுற மாத்துற மாதிரி. ஸோ அங்கே ஒரு பெரிய ட்ரிக்கை மிஸ் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸாக வந்தாங்களா நினச்சேன். இவ்வளோ பெரிய ஹியூஜ். நேற்று கூட நிறைய பேர் சொன்னீங்க சார் அவங்க ஒரு பாயிண்டில் ஜெயிச்சா நாற்பத்தொன்று ஆயிடுவாங்களான்னு. ஆமாங்க தான், பட் we will see. ஜெயிச்சா அல இது பிக் மார்ஜினில் தான் ஜெயிப்பாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் அந்த நாலு மேட்ச்சு, பதினாறு அகேன்ஸ்ட் பைரேட் ஆகட்டும், புல்ஸ் ஆகட்டும், தெலுங்கு டைட்டன் ஆகட்டும், எல்லாமே பிக் பிக் விக் விக்ட்ரி. டிஃபென்ஸுக்கு தான் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். நரேந்தர் சூப்பர் ரன்னுக்கெல்லாம் ஜாலி ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பார், கேக் வாக்கு.
அஜிங்க்யா பவார் மிஸ் ஆயிடுச்சு சூப்பர் டென், இல்லைன்னா அது ஒரு பா டென் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கோம். எனிவே அவங்க எல்லாமே டீம் கேம் தான். நிறைய அடியும் விழுந்தது, மேலெல்லாம் விழுந்தாங்க. ரைடு பார்த்தா நம்ம இருபத்தி நாலு, அவங்க இருபத்தி நாலு, டேக்கிள் நம்ம பதினெட்டு, அவங்க ஏழு. நம்ம so overall brilliant performance, all the best. இன்னும் மூணு நாள் ரெஸ்ட், அடுத்து ஜெய்ப்பூர் கூட நினைக்கிறேன் இந்த மாதம் கடைசியில். அதை பற்றி நான் எடுத்துகிட்டு வரேன். இதுவே கோச்காரன் நிறைய பேசியிருக்காங்க, எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வர எடுத்துக்கிறேன், ஸ்கிரிப்ட் எழுதிக்கிறேன். அப்புறம் மேட்ச் ஆகிறதுக்கு முன்னாடி சாகரும் அவங்க கேப்டன் சுரேந்தர் சிங்கும் ஸ்டேஜில் பேசிகிட்டு இருந்தாங்க. நல்லா நிறைய இம்பார்ட்டன்ட் விஷயம்லாம் சாகர் சொல்லிட்டார். அதுவும் தனி வீடியோவை எடுத்துகிட்டு வரேன். வீடியோக்கு பஞ்சாலும் உங்களுக்கு கண்டென்ட் பஞ்சாலும் வந்துக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு. கீப் சப்போர்ட்டிங் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லா கமெண்ட்டுக்கு பதில் சொல்லுவோம். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.